ஹலோ நண்பர்களே, குவைத்தில் வீட்டு தொழிலாளர்களாக வேலை பார்க்கக்கூடியவங்க அவங்க எத்தனை வருடம் வேலை பார்க்குறாங்களோ அத்தனை வருடங்களுக்கும் இண்டெம்னிட்டி, அதாவது அவங்க வேலையை முடிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க குறிப்பிட்ட வருடம் ஒரு 5 வருடம் வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னா 5 வருடத்திற்கான சம்பளத்தை கடைசியாக போகும்பொழுது கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு முக்கியமான செய்தி வெளியாக இருக்குது. குவைத்தினுடைய பல முக்கியமான தகவல்களும் இருக்குது. இப்படி முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் கத்தாமாவா வீட்டு பணிப்பெண்களாக வேலைக்கு வரக்கூடியவங்களுக்கு பல சிரமங்கள் இருக்குது அப்படின்ட்டு நிறைய வீடியோக்கள் வந்து போடப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. குவைத்தினுடைய public authority for man power தற்பொழுது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் கத்தாமாக்களுக்கு இது ஒரு நல்ல வரவேற்கக்கூடிய ஒரு செய்தி. என்னென்னா, ஃபஸ்ட்டு குவைத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு கத்தாமாக்களும் காதி மிசால வேலை பார்க்குறவங்களுக்கும் அவங்க அந்த குவைத்திட்ட வேலை பார்த்த ஒவ்வொரு வருடத்திற்கும் அவங்க வேலையை முடிச்சுட்டு போகும் பொழுது ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு மாத சம்பளம் அப்படிங்கிற கணக்கில் 5 வருடம் வேலை பார்த்தாங்கன்னா 5 மாத சம்பளம், 10 வருடம் வேலை பார்த்தாங்க அப்படின்னா 10 மாத சம்பளம் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு தற்பொழுது பேம் வந்து உறுதியாக சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்தாமாவாக இருக்கிறவங்க அவங்க பல கஷ்டங்களுக்கு மத்தியில் தான் இங்கே குவைத்திகளினுடைய வீடுகளை ஜொலிக்க வைக்கிறாங்க. அந்த மாதிரியான பெண்மணிகள், அந்த மாதிரியான காதி மிசால வந்திருக்கக்கூடிய டிரைவர்கள் அவர்களுக்கு அவர்களுடைய குடும்பங்களோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதற்கு முழு உரிமை இருக்குது. இதற்காக அவங்க வேலை நேரம் போக மற்ற நேரங்களில் அவங்கள ஃப்ரீயாக விட்டுறணும், அவங்க ஃபோன் யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி அவங்களுடைய சுய தேவையை நிறைவேற்றிப்பதற்கு குவைத்திகள் வந்து அனுமதிக்கணும் அப்படின்ட்டும் குவைத்தினுடைய public authority for man power வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் குவைத்தினுடைய அரசு அமைச்சகம் குவைத்தில் வேலை பார்க்கக்கூடிய கத்தாமக்களினுடைய பாதுகாப்பு மற்றும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கு அடிக்கடி கத்தாமக்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு விசிட்டிங் வந்து போய் அவங்கள்ட்ட தகவல்களை வந்து கேட்டறிங்க. அவர்களுக்கான உரிமைகள், அவர்கள் வாழ்க்கை நடத்துவதற்கு குவைத்தில் தேவையான அனைத்து உதவிகளையும் குவைத்திகள் செய்து கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறத ஒரு ரிப்போர்ட் எடுங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்தில் வேலை பார்க்கக்கூடிய கத்தாமாக்களாக இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு வேளை மினிஸ்ட்ரியிலேருந்து வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன குவைத்தில் வந்து நன்மையாக இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். அடுத்து குவைத்தில் தங்கம் வாங்கக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, தற்பொழுது மிடில் ஈஸ்டில் போர் பதற்றம் வந்து இருக்குது. இதனால் தங்கம் விலை ஏறும் அப்படின்ட்டு ஒரு புள்ளிவிவரம் வந்து சொல்லப்பட்டிருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய விலையில் தங்கத்தை வாங்குறது அப்படிங்கிறது உங்களுடைய பணத்திற்கு பெரிய பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா இந்த மிடில் ஈஸ்டில் நடக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது தங்கத்தை நோக்கி மட்டுமே எல்லா நாடுகளையும் கொண்டு போகிறது. இது வந்து உலக அரசியலில் ஒரு செல்லா காசு தான். ஏன்னா ஒரு நாட்டினுடைய மதிப்பு மிக்க ஒன்றை அந்த நாடு வந்து இழக்காது. எடுத்துக்காட்டுக்கு அமெரிக்க டாலர் தான் இப்போ வர்த்தகத்திற்கான ஒரு மூல ஆதாரமாக இருக்குது. இதை மாற்றி தங்கத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு எல்லா நாடுகளும் நினைப்பது அப்படிங்கிறது ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல்பாடு தான். இதை வந்து அமெரிக்கா ஒருபோதும் ஏற்காது. இது செயற்கையாக ஏற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. உலக அரசியல் அந்த மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ முடிந்த வரைக்கும் இப்போ இந்த தங்கத்தை வாங்குறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. இப்போ குவைத்தில் இருக்கிறவங்க சேமிப்புக்காக தங்கத்தை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கு பதிலாக லேண்டை உங்களுடைய பெயரில் இந்தியாவில் வந்து முடிச்சு போடுங்க.
ஒருவேளை தங்கம் ஓரளவுக்கு மேலே அதிகமாக ஆனாலும் அந்த லேண்டை நீங்கள் விற்கும் பொழுது இப்போ இருக்கக்கூடிய தங்கத்தினுடைய விலைக்கும் ஈடு சேர்ந்ததாக இருக்கும். ஒருவேளை தங்கம் வந்து விலை குறைவாக ஆகும் பொழுதும் கூட நீங்கள் வாங்கி அந்த நிலத்தை விற்கும் பொழுது அதே விலைக்குனாலும் கண்டிப்பாக வந்து போகும். ஸோ முடிந்த வரைக்கும் தங்கத்தில் முதலீடு செய்வதை இப்போதைக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது. கொஞ்சம் குறைவாக வரும் பட்சத்தில் அந்த நேரத்தில் தங்கத்தை வந்து வாங்கிக்கலாம். அடுத்ததாக குவைத்தில் தங்கியிருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்க குடும்பங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களில் ரெசிடென்சியில் போய் இருக்காதீங்க. என்ன காரணம்னா குவைத்தில் தற்பொழுது இது மாதிரி ஃபேமிலி இருக்கக்கூடிய இடங்களில் பேச்சுலர்ஸை தங்க வச்சா மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஏற்படுது. அவர்களை டிபோர்டேஷன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ முடிந்த வரைக்கும் பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்க பேச்சுலர்ஸிற்கு அனுமதி கொடுத்த இடங்களில் மட்டுமே தங்குங்க. குடும்பங்கள் வசிக்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு ரூம் கிடைச்சாலும் போகாதீங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.